Hello friends, welcome to Civil Concepts Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துரு பிடிச்ச கம்பியை வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீட்டுக்கு கம்பி வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு பல்காக வந்து வாங்கிடுவோம். ஏன்னா வந்து ஒரு டன் ஒன்றரை டன் வாங்கினீங்க அப்படின்னா தான் வந்து ரேட்டு வந்து கம்மியாக தருவாங்க அப்படிங்கிறனால அதை வந்து வாங்கிடுவோம். அதை வந்து நம்ம ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணுறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை அப்படியே வெளியில் வந்து போட்டு வச்சுருப்போம். அது சீக்கிரமாக வந்து துரு ஏறிடும். ஸோ அப்படி துரு ஏறிடுச்சு அப்படின்னா அந்த கம்பியை வந்து நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற டவுட் வந்து பலருக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து துரு ஏறிடுச்சு அப்படின்னாவே வந்து அந்த கம்பியோட ஸ்ட்ரென்த்து வந்து கண்டிப்பாக வந்து கம்மியாயிரும். என்னதான் வந்து சர்ஃபேஸில் தான் துரு பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தாலும் அந்த துரு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் ஆகி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே அது வந்து ஃபுல்லாக வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த துரு ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான காரியம். அதாவது ரிமூவ் பண்ணுறதும் வந்து இந்த ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரஸ்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னாலும் வந்து அது அட்மாஸ்பியரில் எக்ஸ்போஸ் ஆச்சு அப்படின்னா துரு பிடிக்கிறதுக்குண்டான பாசிபிலிட்டி வந்து ரொம்ப அதிகம். ஸோ நார்மலாக இருக்கிற ஸ்டீலை விட இந்த steel வந்து சீக்கிரம் வந்து என்ன ஆயிரும், துரு பிடிச்சிரும். ஸோ இது வந்து வெளியில் எக்ஸ்போஸ் ஆகாது, நம்ம காங்கிரீட்டுக்குள்ளே போட்டுறோமல்ல அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் அந்த துரு ஏறி இருக்கிறது அப்படின்னாவே அதோட ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு ரெக்வயர்டு ஸ்ட்ரென்த், ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரென்த்து வேணும் அப்படிங்கிறனால தான் வந்து நம்ம அந்த இடத்துல ஸ்டீலை யூஸ் பண்ணுறோம். அப்போது அந்த ஸ்டீலுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்னா அந்த நமக்கு தேவைப்படுற ஸ்ட்ரென்த்து கிடைக்காது. அப்போ அந்த பில்டிங் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப வீக் ஆயிரும். ஸோ அதனால் துரு பிடிச்ச கம்பியை வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. ஒரு ஒரு சில இடத்துல வந்து யூஸ் பண்ணலாம். எங்கே அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து பெருசாக சப்போர்ட் தேவையில்லை, அந்த இடத்துல பெருசாக வந்து நமக்கு ஸ்ட்ரென்த்து தேவையில்லை அப்படிங்கிற இடத்துல யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் டெம்பரரி ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படிங்கிறதுல வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். டெம்பரரி ஸ்ட்ரக்சர்னால் நம்ம இப்போ இப்போதைக்கு வந்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஒரு ஸ்லாப் கலர் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்லாபை வந்து நம்ம போட்டிருப்போம், சும்மா வச்சு மூடி வச்சுருப்போம். அது கொஞ்ச நாள் கழித்து அதை மாற்றிடுவோம். இப்போ தொட்டியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நார்மலாக வந்து கன்ஸ்ட்ரக்டட் தொட்டியெலாம் இருக்கும். மாடியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரிக்லேயே வந்து தொட்டி கட்டியிருப்போம். அந்த தொட்டிக்கு மேலெல்லாம் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா வந்து இந்த இந்த மாதிரி ஸ்லாப் கல்லெல்லாம் வந்து போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த கல்லெல்லாம் வந்து என்ன தான் நீங்கள் ஸ்ட்ரென்த்தாக போட்டிங்க அப்படின்னாலும் கொஞ்ச நாளைக்கு தான் வரும். ஸோ ஒரு ப பத்து வருஷம் அந்த ரேஞ்சு தான் வரும். அதுக்கப்புறம் என்ன ஆயிரும் அப்படின்னா அது வந்து வெயிலே இருக்கிறனாலையும் மழையிலாம் வந்து நனையிறனாலையும் அந்த ஸ்லாப் கல் வந்து டேமேஜ் ஆயிரும். திரும்ப அந்த ஸ்லாப் கல்லை நம்ம மாற்றுவோம். ஸோ அந்த மாதிரி டெம்பரரியான இருக்கிறதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதை வந்து இன்னுமே யூஸ் பண்ணிக்கலாமே தவிர ஒரு பில்டிங்க்கு உள்ளே வந்து போகிறது ரொம்ப தப்பு. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா சைட்டில் போட்டு வச்சிருந்து அது வந்து என்ன ஆயிடுச்சு, கரோட் ஆயிடுச்சு. ஸோ இந்த கரோஷன் உள்ள ஸ்டீலை வந்து நம்ம டெம்பரரி ஏதாவதுக்கு தான் யூஸ் பண்ண முடியுமோ தவிர கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஸ்டீலை மட்டும்தான் வந்து கான்க்ரீட்டுக்கு யூஸ் பண்ணணும். துருப்பிடிச்ச கம்பியை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது வருங்காலத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கொண்டு வந்துட்டுரும். ஸோ அதனால் வந்து துரு சைட்டில் வந்து நம்ம வாங்குறப்பவே வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு இடம் இருந்ததுன்னா பல்காக வாங்கி வைக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஒரு ஒரு டன்னுக்கோ ரெண்டு டன்னுக்கோ பணத்தை கட்டிட்டு நமக்கு தேவைப்படுற குவான்டிட்டியை மட்டும் அப்பப்போ வந்து வாங்கிக்கலாம். இப்போ கான்க்ரீட் போடுறீங்க அப்படின்னா அப்போ மட்டும், லிண்டல் கான்க்ரீட் போடுறப்போ அது மட்டும் அப்படி வந்து நம்ம கம்பி வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.